அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். அபிராமி அன்னையினுடைய அருட்பெரும் தன்மை என்பது அவர் மிகப்பெரிய அவரை எவ்வாறு உணர்ந்தாரோ அவ்வாறு இந்த நிகழ்வை இந்த பாடலில் அழகாக பதிவு செய்திருக்கிறார். இந்த பாடல் மெய்நிலையை அடைகின்ற ஒரு பாடல். பைத்தியம் பிடித்தவர்களுக்கு தெளியும், மனக்குழப்பம், மனம் தூய்மை அடைவதற்கான பதிவு. மனம் தூய்மை அடையும். ஒருவேளைக்கு அவர்கள் மனநிலை குழப்பத்தில் இருந்தாலோ அல்லது மன தைரியம் இல்லாமல் இருந்தார்களோ மன தூய்மை அடைவதற்கான முழுமையான பதிகம். ஒருவேளை பைத்தியம் ஏதாவது பிடித்திருந்தால், மனநிலை சரியில்லாமல் இருந்தால் இந்த பதிகத்தை தொடர்ந்து ஓதி வந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு நன்மை கிடைக்கும். ஒரு மண்டலம் அன்னையின் மேல் எண்ணத்தை வைத்து மனதை செலுத்தி காலை மாலை இருவேளை ஓதி வருகின்ற பொழுது இதனுடைய பலனை கண்டிப்பாக அன்னையினுடைய அருளால் கிடைக்கப்பெறும். எனவே பதிகத்தை பார்ப்போம் வாருங்கள். இந்த பதிகத்தை படிக்கின்ற பொழுதே நம் கண்களிலிருந்து கண்ணீர் வரும். அப்படி அழகான ஒரு பதிகம். விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி, விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி, மெய் புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி, அறிவு இயந்து அறிவிழந்து கரும்பின் கழிந்த மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும்பித்தராவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே. தரும்பித்தராவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழல், மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழலுக்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி விதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி ஜெய ஜெயவென போற்றி அப்படின்னு சொல்வார் மாணிக்க வாசகர். உடையாய் என்னை கண்டுகொள்ளேன் கைதான் நிகழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளேன் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரியே தான் இங்கே சொல்ற. அன்னையை தொழ வேண்டும் என்று சொன்னால் இதோ கடமைக்காவசம் இது வேண்டும் அது வேண்டும் என்று சொல்லி அன்னையை கூட தொழக்கூடாது. மனதால் விரும்பி செய்ய வேண்டும். அதுதான் ஔவையார் அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய பழகுன்னு முட்டாள்கள்லாம் கூட சில பேர் எழுதுகிறாங்க. முதல் யாரை ஒருவரை விரும்புகிறாயோ அவர்களை முதல் நேசிக்க முடியும். அதனால் அன்னையை தொழ வேண்டும் என்று சொன்னால் அன்னையினுடைய புகழை விரும்பி அன்னையினுடைய அருளை விரும்பி தொழும் அடியை அடைய வேண்டும், தொழ வேண்டும் என்று சொல்வார். அபிராமி அன்னையை விரும்பி தொழும் அடியார்க்கு அவர்களுடைய விளக்கேற்ற தேவை, அபிஷேகம் பண்ண தேவை, ஆராதனை பண்ண தேவை, அவங்க கண்ணீரே நல்ல விளக்காக மாறும் அப்படின்னு சொல்கிறார். விழிநீர் மல்கும் அப்படின்றார். இந்த உடலில் ஒரு நீர் வெளி வருதுன்னா அது கண்ணீர் அழகாக வெளி விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி, காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்வார் ஞானசம்பந்தர். இங்கே அதே மாதிரி தான் சொல்கிறார், விழிநீர் மல்கி. அப்படியே நீர் மல்கி அம்பாலை நினைத்து இரண்டு கையை கூப்பி கொண்டு அப்படி வணங்கணுமா. அப்படியே மெய் சிலிர்த்து போகுமா, அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்கு. மெய் புலம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி மகிழ்ச்சியை பெருக. அப்படி வணங்க சொல்ல என்ன கிடைக்கணும்? நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்றார். மகிழ்ச்சி பெருகி ததும்பும், அறிவு சுத்தமாக அறிவு மயக்க ஒற்று காணப்படும், அறிவு மயக்கம் அற்ற நிலையில் காணப்படும். எப்படி வணங்குகின்ற பொழுது அம்பாறை கரும்பு சாப்பிட்ட உணர்வு கிடைக்கும், இனிய கரும்பினை உண்டது போல் கழித்த மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்றார். மொழி தடுமாறி சொற்கள் தடுமாறும் முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தராவார் என்றார். எப்படி இங்கே முன்னர் சொல்லப்பட்டவை எல்லாம் பெறும் பித்தரை போல் ஆகிவிடுவீர்கள். எல்லாவற்றையும் இப்படி அன்னையை வணங்கினார். எப்படி வணங்கணும்? நல்லா விரும்பணும், மனதால விரும்பணும். விரும்பி இரண்டு கையை தொழுகின்ற பொழுது கண்களிலிருந்து அன்னையை பார்க்கின்ற பொழுது கண்ணீர் வர வேண்டும், மெய் சிலிர்க்க வேண்டும். அப்படியே மெய் சிலிர்ப்பதில் ஆனந்தத்தில் மகிழ்ச்சி, அறிவு மயக்கமுற்ற நிலை காணப்படும். அப்படி காணப்படுகின்ற பொழுது மனதில் ஒரு இன்பம் தோன்றும், கரும்பை உண்டது போன்ற இன்பம் தோன்றும், அன்னை பார்த்தது போன்று மகிழ்ச்சி வெள்ளத்தில் எந்த சொற்களும் வராது. அப்படி ஒரு வழிபாட்டை நீங்கள் செலுத்தீர்கள் என்று சொன்னால் எல்லாவற்றையும் பெற்றவர்கள் போல் ஆகிவிடுவீர்கள். இப்படி வணங்குவதனால் எனக்கு என்னையா பலன் அப்படின்னு எல்லாவற்றையும் இருக்கின்ற அந்த ஆனந்த ரூபிணி அபிராம சுந்தரியை இப்படி வணங்கினால் எல்லாவற்றையும் பெற்றது தன்மை போல உணர்ந்துவிடும், நீங்கள் மலர்ந்து விடுவீர்கள். இந்த உலகத்தில் பற்றும் வேண்டாம், அன்னையே போதும்னு சரணடைங்க. அபிராமி சமயம் நன்றே என்று உணர்வீர்கள் அப்படின்றார். அபிராமி அன்னை மட்டுமே போதும் என்று உணர்வீர்கள். ஏன்னா எல்லாமாக அன்னை இருக்கின்ற பொழுது அன்னையை பிடித்தாலே எல்லாவற்றையும் பிடித்தது போன்றுதானே. அதுதான் சொல்றார், எல்லாம் விட எல்லாம் அல்ல சக்தியாக அவள் இருக்கிறார். அவளை பிடித்ததும் நமக்கு எல்லாவற்றை பிடிப்பது போன்று எல்லா வகையும் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அபிராமி அன்னையை வணங்கும் அடியவர்களுக்கு ஏற்படும் மெய் உணர்வுகளை பற்றி அபிராமிப்பட்டர் இப்படிதான் விளக்குகிறார். இந்த மாதிரியான தன்மை நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அன்னையை வணங்க வேண்டும் என்று சொன்னால் இருகை தொழுது கண்ணீர் மல்கி உடம்பெல்லாம் சிலிர்த்து அறிவிழந்த நிலையில் பிடித்தது போல் அன்னையை வணங்கினால் எல்லாவற்றையும் கிடைக்கும் என்று சொல்லி நிறைவு பெற்றிருக்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.